அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது குறள். பற்று அற்றேம் என்பார் படிற்று ஒழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். பற்றுகளை துறந்தோம் என்று சொல்லுகின்றவர்களின் பொய் ஒழுக்கம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பத்தையே உண்டாக்கும். படிறு ஒழுக்கம் என்பது மறைந்த ஒழுக்கம் என்றும், ஏதம் என்றால் துன்பம் என்றும் பொருளாகும். துறவு வேடம் கொண்டு உள்ளே காம இன்பம் நுகர்வோர் மிகப்பெரிய பாவம் செய்கிறார்கள். வெளியே துறவு, உள்ளே காம இன்பம், இது மிகப்பெரிய பாவம். எப்படி எப்படிப்பட்ட துன்பங்கள் வரும், பெரிய துன்பங்கள் விளைவிக்கும். நம்மை பிறர் மதிக்க துறவு வேடம் போட்டு ஏமாற்றுபவர்களாகவே தவறு செய்து விட்டேனே என்று வருந்துவர். சிறிய இன்பத்திற்காக பலகாலம் பாவம் செய்தவர்கள் பாவத்தின் பயன் விளையும் பொழுது இப்படி செய்து விட்டோமே என்று அழுவர், துன்பத்தில் மனம் வாடுவர். என் செய்தோம் என் செய்தோம் என்று அழுவர், துன்புறுவர். இருநூற்றி எழுபத்தி ஒன்று, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு, இருநூற்றி எழுபத்தி மூன்று, இருநூத்தி எழுபத்தி நான்கு, இருநூத்தி எழுபத்தி ஐந்து இந்த ஐந்து குறளாலும் கூடா ஒழுக்கத்தின் இழிவு நிலை கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.